எங்க அம்மா என்ன சொன்னாங்க?
உங்களை வர சொன்னாங்க.
போலாமா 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 போலாமா
டேய் ஆ ஆ ஆ
அண்ணா பையா,
போலாமா?
போடா கம்மி.
டேய் அண்ணா பையா, சீக்கிரமா போய் சீக்கிரமா வந்துடணும்.
தம்பி பையா, நான் நான் போய் அம்மா அம்மா கிட்ட நான் போவா?
ஆ நீ போ, முதல்ல நீ அம்மா கிட்ட போ,
நான் எங்க அம்மாட்ட பார்த்தா நான் அம்மாட்ட போறா.
நீ மட்டும் நீ மட்டும் போகாத,
நான் ரெண்டாவது நான் அம்மா கிட்ட போறேன்.
ஆ
அம்மாட போம்ப பாரதியும் கூட்டும் போங்க.
பாத்துக்கிட்டு ஏய், நான் அம்மா விட போய், ஏய் நான் அம்மா மேல ஏறு போறேனே போட்டா ஏன்?
இப்படி யாராத ஏரிக்கார பக்கமா புளி வச்சாரு.
ஆ என்னடா? ஆ போலா போ.
ஆபீஸ் தாண்டத்தை போடா.
ஆ ஆ ஆ ஆ ஆ அண்ணா பையன் என்ன பண்றான்? ஐயோ ஐயோ,
ஏய் உர்ரா ஏய் உர்ரா உர்ரா உர்ரா.
இடம் காட்டுறது சோபா மேல ஏறி உட்கார மாதிரி ஏறி உட்காடுறாம்பா.
ஏய், நான் எங்க அம்மா மேல உனக்கு என்னடா?
ஆ போ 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 போ.
ஓ என் அண்ணன் யாரு? அண்ணன் யாரு? அண்ணன் யாரு?
மகனே வீரகேசரி
முந்தி தவம் இருந்து தாயாரே முன்னூறு நாட்டு மதி. அம்மா எந்திரு தாயே உன்னிரு பாடு,
தாயே உன்னிருவாதோ,
எந்திரு தாயே உன்னிரு பாடு, அம்மா உன்னிரு பாடு. அம்மா உன் பாதத்துல இந்த ஈரகேசரி, ஆமா வீரகேசரிமா
கண்மணி, ஏ வீரகேசரி சொல்லுடா. லட்சி கோடி பழம் வேலை செய்யுங்க. தம்பி எங்கடா?
தம்பியா, ஏய் தம்பையா,
அண்ணா பையோ, அம்மா பாத்துறியா?
அம்மா உன்னை வீட்டுக்குறாங்க. டேய் ஆ நீ போய் பாரு.
நான் போய் பாக்குறேன் போ. நான் காட்டின்னு காட்டின்னு போறேன்.
ஆ ஆ அம்மா கிட்ட போய் வேண்டாம்.
அம்மா காட்டிட்டு வரேன்டா. அந்த புள்ளையோட சின்ன புள்ளதான் நல்ல வேலை செய்து பொழுதா.
ஏரிக்காரங்க புறம்போக்கு புளியாம்பாருமே புளியாம்பாரத்தை உழுக்குறானு, புளியாம்பாரத்தை உழுக்குறானு.
எங்க அம்மா என்ன தூங்க மாட்டாங்கடா டேய்.
இப்போ நல்ல பசங்கடா, அம்மா கிட்ட எல்லா ட்ரைனிங் எடுக்கிறானு.
எங்க அம்மா என்ன தூங்க மாட்டாங்க, அண்ணா பையனை மட்டும் தூங்குறாங்க. ஹாய்
அன்னைக்கு சொல்றது பாருங்க, அன்னைக்கு என்ன சொல்ற
பாரு பாரு கண்பு.
ஏம்மா வந்தனா தாயே
கண்மணி?
சத்தியம்
அவனுக்கு ஒரு ஆசை தான் அவங்க மேல. தோசைலாம் வாங்கி வந்து கொடுக்குறான். அப்புறம்
சும்மா டவுன் பஸ் நானு
இங்க பாரு, இருக்கிறது கொஞ்சம் இருந்தா யாரும் ஆசைப்பட மாட்டாங்க.
ரெண்டு மூணு வருஷமா கூட
நீ மாட்டு சோபா மாரி இருந்தா என்ன பண்ணுவாங்க?
ஏம்மா இது வரைக்கும் உன் மேல ஏறி இருக்கா?
சோபா மேல உட்கார்ந்தா ஆசைப்படுவாங்க.
உன் மேல ஏறி இருக்கா?
ஏய் ஏய் ரால் சேர்ந்து தயிரா.
ஏமோ ஏமோ என்னமா பாசமே இல்ல பழகுது.
கண்மணி என் கண்ணே என் கண்ணே என் கண்மணியே வாடி என் கண்மணியே வாடி
ஆ ஆஹா
ஏய்
அம்மாவே
கண்மணி,
மா
அம்மாவே
இந்த அன்னையோட பாதத்தை செய்வது விடியால் ஆண்டவன் அனுக்கிரகம் பெற்று என்றென்று நலமுடன் சுகமுடன் வாழ வேண்டும் என்று ஆசீர்வாதம் செய்து என்ன கேக்குறீங்க?
ஆ ஆமா அம்மாவே ஒரு வார்த்தையாச்சு. அம்மா பசிக்குதே,
தகுர்தா தகுர்.
அம்மா பசிக்குதே, அம்மா பாச்சிதா எனக்கு சோச்சுதா பாச்சிதா அம்மா சோச்சுதா. அம்மாவே
கண்மணி,
அம்மா அம்மா பசி எடுக்குமோ?
அம்மாவே எனக்கு பசி எடுக்குதுமா, பாச்சி கொடுமா. ஏய் அண்ணா பையா, இது நானு பாச்சி, இது நானு
ஏய் ஏய் தம்பி பையா,
ஏய்
பாச்சி, இது நானு பாச்சி.
தம்பி பையா இருடா. இது நான் பாச்சு.
ஆ அந்த பாச்சிக்கு நான் வர மாட்டேன்.
அந்த கையை போடுறா, அந்த கையை போடுறா.
எனக்கு அம்மா பால் கொடுமா,
ஏய் ஏய் தம்பி
ஏய் தரடா. ஐயோ
பசிக்குதுமா, பசிக்குதுமா,
பையா, ஏய் ஏய் தம்பி பையா,
ஏய் ஏய்
தம்பி பையா
பாச்சி கொடுமா.
நோ, அவனுக்கு ரெண்டு பேரும் முன்னாடி எடுத்துக்கிட்டான், நம்ம பின்னாடி எடுத்துக்கலாம்.
ஆ
பின்னாடி பாச்சாடா வரும், ஆயிராண்டா வரும் பின்னாடி.
எங்க இருக்கு பின்னாடி? எங்க இருக்கு பின்னாடி?
அம்மா பசி எடுக்குதுமா, சோச்சு கொடு, பரவா கொடு.
பின்னாடி ஒரு மதம்.
போடா போடா. ஏய்
அம்மா மூடிட்டு மூடிட்டு கொடு. அம்மா காட்டிட்டு காட்டிட்டு கொடுத்தாங்க மூடிட்டு. ஆனா
நீ குடிக்கிறடா?
மத்தவங்கள பாக்கு வச்சுட்டு சாப்பிட்டா வயிறு வலிக்கும்.
ஏய் ராகுலே, எங்க அம்மா பால் குடுத்து உப்பு கறிக்கிறா.
ஆ லோனு மாடு உங்க அம்மா அஞ்சு லிட்டர் கறப்பா. நான் உனக்கு மோர் தானே
ஏய்
அது ஏன் உப்பு கத்து தெரியுமா?
கொடுத்தேன், பால் நினைச்சுக்கிறான்.
ஏன்
அதுல உச்சா போயிடும். உங்க அம்மா பார்க்காம தான்.
ஏம்மா
இந்தாம்மா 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 இதான் காட்டுறாரு.
வாடா என்ன
ஏய் நீ பூராத்தையும் தாடி இருந்தா அப்புறம் எந்த
என்னடா உனக்கு
ஏய் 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 எங்க அம்மா கிட்ட நாங்க தான் விளையாடுவோம்.
போதுமா?
ஓடுறா ஒரே அடி.
என்னடா எங்க அம்மா?
ஏம்மா
ஒண்ணுக்கு ரெண்டு புள்ள இருந்து எனக்கு என்ன புண்ணியம்?
சாதம் சாப்பிட்டு வயிறு நிறைந்து விட்டது.
இதை தக்காளி பார்த்தது என்ன அந்த தேவடியா தேவடியான்னு கேட்டு கிடக்குது.
யார் யார் யாரு?
ஏமா, ஒண்ணுக்கு ரெண்டு புள்ள இருந்து உனக்கு என்ன புண்ணியம்?
அம்மா
அது வச்சுதான் எடுக்குது. என்கிட்ட சொன்னா நான் வச்சிருப்பேன், எடுத்திருப்பேன்.
நோ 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 என்னது?
வேலை
அது யாரு கேட்டது தேவடியானு?
வேலை போடா போடா உள்ள போடா.
ஏய், எங்க அம்மா நான் தேவடியா அவனை கேட்டா
நாங்க ஒரு முறை தான் கேட்டாங்க.
ஏய், எங்க அம்மா என்ன கேட்டா?
ஒரு முறை தான் கேட்டா. சரி, கேட்க கூடாது இனிமே.
எங்க அம்மாவா?
அம்மா தேவடியா.
எங்க அம்மா தேவையா? எங்க அம்மா தேவையா? எங்க அம்மா தேவையா? எங்க அம்மா தேவையா? எங்க அம்மா தேவையா?
உங்க அம்மாவை தேவடியா நான் யூஸ் பண்ணி அடிச்சு
என் அண்ணா பையா
ஏம்மா
ஒரு
தேவடியானா கெட்ட வார்த்தை.
கெட்ட வார்த்தை.
தண்டார அவன் இடத்துல ஊர் பேர சொல்லிட்டு வா, எங்க அம்மா தேவடியா எங்க அம்மா
ஆமா,
அம்மா அம்மா எனக்கு தெரியாதும்மா.
தேவடியான்னு.
அவன் தான் சாமி.
அது மாதிரி
அவங்க கக்கரி பண்ண சக்காலத்துக்கு பேச தெரியாது.
அம்மா அவன் வந்து அவன் பெரியன்னு ஒரு பேரு சொன்னாம்மா.
நீ போய் சொல்லிட்டு வா.
அவன் தான்மா.
சரிம்மா.
அவன் சொன்னா உனக்கு பல ஆ ரொம்ப வாச்சு.
அம்மா, முக்கியமான விஷயம், சாப்பாடு சாப்பிட்டு வயிறுல ரொம்ப போச்சு. இன்னைக்கு என்ன கிழமை?
ஆ ஆதிவாரம் கண்மணி நானே சொல்ல நினைச்சேன்.
ஆதிவாரம் என்று சொல்லக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை.
என்னம்மா?
ஆ
இவ்வளவு நாள் போயிட்டு பாடசாலை போறீங்க,
ஆ
ஆமா.
இன்னைக்காச்சு
ஆ
ஆ
ஒரு நாளாச்சு அம்மா கூட படுத்து தூங்குங்க.
ஆ ஆ படுத்து தூங்குறதா?
அம்மா ஓ ஏய் தம்பி நம்பலாம்.
யார் செய்யற வேலை இது?
ஏம்மா விடுமா, அம்மா அம்மா விடுமா, அம்மா வேணாம்மா.
ஐயா நான் வரல.
ஏம்மா ஏய்
படுக்க வச்சு போகணும்.
ஆறாரோ கண்ணாரோ உங்க அம்மா இந்த ஊர்ல யாரா
ஏந்திர.
ஓய்
ஏய், ஒரே அடி.
போனாலோ.
ஏம்மா நாங்க தூங்க மாட்டோம். நாங்க எங்க போறோம்?
ஆமா. ஆ
அம்மா வீதியில விளையாட போறோம். விளையாட போறோம், விளையாட போறோம். அம்மா நாங்க வீதியில போயிட்டு விளையாட போறோமா?
கண்மணி சரி,
ஆ
ஆ
என்ன சொல்ல கேட்க மாட்டீங்க.
ஆஹா, ஞாயிற்றுக்கிழமை தானே விளையாட போறோம் நாங்க.
நீங்க வீட்டை படுத்து தூங்க மாட்டீங்க, போயிட்டு விளையாட தான் போவீங்க.
ஆமா.
அதனால
ஆ
ஆ ஆ
விளையாட போங்க.
ஆமா.
போவேணான்னு சொல்ல, ஏன் போவேணான்னு சொல்ல தெரியுமா?
ஆ
ஆ
நீங்க போய் விளையாடுற பசங்க நல்ல பசங்க தான் பரவாயில்ல, கூட கூட கூடி கெட்டு போயிட்டீங்கன்னா இப்பவே ஒன்னு இருநூறு ரூபாய் எடுத்துன்னு வண்டி எடுத்துன்னு போறோம் அம்மா தூரம்.
ஆ ஆ நாங்க நல்ல பசங்க தானா? என்ன சொல்றா?
என்ன சொல்றது, நேத்தா கேள்விப்பட்டேன்.
ஏய் அண்ணா, ஏய் எனக்கு எதனா ஒரு நூறு ரூபாய் கொடுத்துறியா?
அது மாதிரி யாராவது போய் கேட்டுட்டுனா என்ன பண்றது?
நான் கெட மாட்டேன்.
அதனால
ஏன்னா நான் ஆல்ரெடி ஏற்கனவே கெட்ட ஆளு, இப்பதான் திருந்தி நல்லவனாகிறேன்.
அதனால இங்க இருக்கிறதெல்லாம் பாக்குறதெல்லாம் பேசுறதெல்லாம் பார்த்தா அங்க இருந்த போறது எவனா ஒருத்தி போட்ட போட்டு வரான்.
அரே அண்ணா போய் அம்மா உதைக்க கூடாது, அம்மாவுக்கு நோவும்.
ஏய் அம்மா
அம்மா அம்மா போக கூடாது,
ஏய் நீ எங்க அம்மா
ஆய் உதைக்க கூடாது,
அம்மா ஒதுக்க கூடாது.
போற போறிய
அம்மாவுக்கு நோவும்.
நீ அம்மா
கண்மணி?
அம்மாவே எல்லாரும் போறோம்.
அதனால அண்ணனையே கொஞ்சம் திருத்தி வச்சிருக்கிற.
ஆ
போயாண்டா
என்ன அம்மா?
உடுமா மேல இருந்து ஏதாவது மேல இருந்து ஏதாவது பணமா உண்டு கோபப்படாதமா.
அம்மா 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 அம்மா
அம்மா கோபப்பட தூக்கு மாட்டிக்காதமா.
அம்மா நாலு அம்மா அம்மா அம்மா
எட்டு வதிக்கலாமா?
எட்டு வதிக்கலாமா?
அம்மா அம்மா இல்லம்மா இல்லம்மா.
எட்டு வதிக்கலாமா?
ஏய் தேவையா நாலு அடி. ஆமா சரி படி.
டேய், அம்மா அது மாதிரிலாம் சொல்லக்கூடாது.
யாரு
வாயில போடு, வாயில போடு, வாயில போடு.
என்ன பண்ண அடிச்சுட்டு
அடிக்க மாட்டாங்க, அடிக்க மாட்டாங்க.
அது என்ன அம்மா சொல்லக்கூடாது.
அம்மா அண்ணனை அண்ணாவை அடிக்காத.
சின்ன பையன் மட்டும் அடிக்க மாட்டான்.
அம்மா சின்ன பையனே எவ்வளவு ஒழுக்கமா இருக்கணும்.
அம்மாவ அம்மாவே அண்ணா பையனை அடிச்ச, அண்ணா பையனை அடிச்சா அண்ணா பையன் உனக்கு பழம் கொடுக்க மாட்டான்.
இது இது சுத்தமா கெட்டு போகுது இது. அவர் தான் இருக்கிறாரு.
நாங்க விளையாட போற பழைய விளையாட வச்சுக்கிறோமா?
எத்தனை நாளா சாப்பிடுங்கிற பழத்தா?
எம்மா மேல வச்சுக்கிறோம் நாங்க.
ஏய் இல்ல இல்ல நமக்கு இது நமக்கு நமக்கு போ.
அடிக்காதம்மா.
பொம்மை கையில அடி வாங்க கம்யூனிட்டி உள்ள போதுங்கடா.
எங்க அம்மா மாதிரி புள்ளைய அடிச்சு வளர்க்கணும், இல்லைன்னா பிள்ளைங்க அடங்காதுங்க.
அடிக்காதே மல்லி ஒழுங்கா.
ஐயோ ஐயோ,
நாலடி நாலடி.
ஏய் ராகுலே, ஏய் ராகுலே, ஏய் ராகுலே, எங்க அம்மா கீழே வந்துட்டு, எங்க அம்மா கீழே வந்துட்டு.
இதுதான் இதுக்குதான் எங்க ஒரு
அம்மா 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 அம்மா
ஏமா
வாங்க மாட்டேன், அம்மா சீக்கிரம் நிக்காது. எட்டு வதிக்கலாமா? ஒரு அம்மாவை எட்டு வதிக்கலாமா? எட்டு வதிக்கலாமா?
ஏமா இந்த புள்ளைங்களை பெத்தையா இல்ல பேன் என்ன?
ஏமா விளையாட போறமா, சீக்கிரம் அனுப்புமா.
சரி பாத்து விளையாட்டாங்க.
அம்மா போகணுமா?
ஆ ஆ ரெண்டு பேரு.
சரவண ராகுல் ரெண்டு கண்ணனுக்கு பிறந்துக்குது, அது கூட மட்டும் கூடாதே, போயிட்டு வாங்க ஒழுக்கமா.
சரி சரி நான் போறேன் போறேன் போறேன்.
ஆ ஆ ஆ
போடா. ஏன்னா அண்ணா வாடா எந்த சின்ன வாடா, அண்ணா வாடா எந்த சின்ன வாடா, ஆடிடுவோம் விளையாடிடுவோம். அண்ணா பையா, நாம நாம எருவுக்கு வந்துட்டோம்.
ஏ தம்பையா, ஏய் நம்ம எருவுக்கு வந்துட்டோம்.
எதனா ஒரு விளையாட்டு விளையாடணும்.
ஏ ராகுலே, நம்ம எருவுக்கு வந்துட்டோம்.
ஏய் ஆமா வா விளையாடணும்.
ஏய், இப்ப நான் இப்ப நம்ம எங்க விளையாட போறோம்?
எருவுல விளையாட போறோம்.
எருவுல
எருவுல விளையாடுனா கோட்டா முழு குஞ்ச கடிக்கும்.
ஐ எருவுலடா தெருவு.
ஐயோ வலிக்கும்.
தெரு தெரு தெருவுல விளையாடலாம்.
தெரு தெரு நம்ம ஐ ராகுல என்ன விளாடலாம்?
சின்ன பசங்க தானே நாங்க. சரியா? எதனா ஒரு விளையாட்டு விளையாடணும். என்ன விளையாட்டு விளையாடலாம்?
ஏய், சாராயம் காசலாமா?
ஐயோ போலீஸ் புடிச்சிரும்.
ஏய் போலீஸ் புடிச்சிடும்.
சாராய காசுனா எனக்கு ஒரு லிட்டர் கொடுக்குறா.
ஆய் போலீஸ் புடிச்சிரும். அதெல்லாம் ஆய் விளையாட்டு.
எத்தனை லிட்டர்?
கள்ளக்குறிச்சிக்கு போவாப்பா சரவணா.
போதுமா போதுமா.
ஏய்,
ஆ
ஆ
அப்ப கோட்டு புள்ள அடிக்கலாமா?
ஐயோ ஐயோ வேணாம், படாதத்த பற்றும்.
ஐயோ ஆய் குஞ்சுல சுடும்.
கரெக்டா கோட்டு புள்ள அங்கதான் அடிக்கும்.
நாங்களே சின்ன பசங்க தானே.
சி
சரி,
ஆ
ஆ ஏய் கபடி
கபடி ஆடலாமா?
கபடியா?
ஆடணுமா? கபடி ஆடணுமா? ஏய் கபடி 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 ஏய் கபடி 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 ஏய் கபடி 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 ஏய் கபடி ஐயோ அம்மா.
ஏய் உங்க அண்ணா பையன் சூப்பரா விளையாடுறான். உங்க அண்ணா பையன் சூப்பரா விளையாடுறான்டா பையா.
ஏய், அது மாதிரி ஆடுறதா?
அப்படி ஆடக்கூடாதா?
நான் ஃபர்ஸ்ட், நீங்க ரெண்டு பேர், நான் ஒரு ஆளு.
நாங்க ரெண்டு பேரு, நீ ஒரே ஆளு.